எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு கடைசி ஏகாதசி அன்னைக்கு வந்துட்டு நாங்கள் ஸ்ரீரங்கம் கிளம்பிட்டோங்க. ஸ்ரீரங்கத்தில் போயிட்டு ரங்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். எல்லாரும் இந்த சம்மருக்கு ஊட்டி, கொடைக்கானல் அங்கே இங்கே போவாங்கங்க. நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை. நமக்கு எல்லா இடமும் எங்கே கடவுள் இருக்காரோ அந்த இடத்த போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது தான் எனக்கு எங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் இந்த டைம் வந்து வழக்கமாக திருப்பதி போவோம். இந்த வருஷம் என்னன்னு தெரியல, எங்களுக்கு திருப்பதி பகவான் இன்னும் எங்களை அழைக்கலை. அது ஸ்ரீரங்கம் பகவான் கூப்பிட்ருக்காரு, அதனால் நாங்கள் ஒரு பக்கம் போயிட்டோம். சரி பரவாயில்ல, படியளக்கும் பெருமாளை போய் பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க. நாங்கள் நைட் ட்ராவல்ன்றதுனால எங்களுக்கு பெருசாக டயர்டு இல்லை. நாங்கள் நைட் ட்ராவல் பண்ணி போயிட்டோம். காலையிலேயே வந்துட்டு ரங்கநாதரை போய் தரிசனம் பண்ண போயிட்டோங்க. முதல் தரிசனத்துக்கு அஞ்சரை மணி நேரம் மாதிரியே அங்கே ரீச் ஆக ஆரம்பிச்சிட்டோம். கோயில்கிட்டே உள்ளே போயிட்டோங்க ஃபைவ் தேர்ட்டிக்கு ஃபஸ்ட்டு தரிசனத்துக்கு. அங்கே போனால் சுவாமியை வந்துட்டு யானை எழுப்பிட்டு வந்த பிறகு தான் சுவாமி தரிசனம் கொடுப்பாங்களாங்க. இந்த விஷயம் தெரியாது. அங்கே ஒரு ஆறு மணி ஆயிடுச்சிங்க. சுவாமி உள்ளே போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தது. அப்புறம் தான் சுவாமியை வந்துட்டு நாங்கள் பார்க்க போனோம். நாங்கள் நூறுரூவா டிக்கெட்டில் போயிட்டோங்க. அங்கே போனால் அங்கேயும் கூட்டமாக தான் இருந்துச்சு. நம்ம பெருமாளை பார்க்க எங்கெங்கே கூட்டம் இல்லை. நம்ம இப்போ யார் எவ்வளோ பெரிய ஆளை பார்க்க போகிறோன்னா வெயிட் பண்ணி தானே ஆகணும். நாங்கள் போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கு ஒரு பக்கம் திருப்பதி மாதிரிலாம் லாக் பண்ணுவாங்கன்னு நினச்சி அப்படிலாம் கிடையாது. நம்ம திருப்பதிக்கு தாங்க டைம் வைக்காமல் போக முடியாது. ஸ்ரீரங்கம்லாம் அழகாக போயிட்டு வந்துடலாம். போனால் ஒரு டூ ஹவர்ஸில் சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே தரிசன நேரம்னு இருக்குங்க. சிக்ஸ் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து செவன் தேர்ட்டி வரலும் ஆறு டு ஏழரை டைம் கொடுத்துருக்காங்க. அதோடு மறுபடியும் ஒம்பது டு பத்தரை வரலும் டைம் கொடுத்துருக்காங்க. இது இடையில அபிஷேக நேரத்தெல்லாம் வந்துட்டு சாமி தரிசனம் பார்க்க முடியாதுங்களாங்க. நான் இதுவரையிலும் வந்து ஒரு அஞ்சு டைம் மேலே போயிருக்கேங்க. எல்லா டைமும் வந்து இந்த டூர் டீமோடு போவோங்க. டூர் போவோம், இந்த கோயில் யாத்திரைலாம் போவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி போயிருக்கேன். நான் வந்துட்டு நான் இந்த டைம் போயிட்டு ஃபீல் பண்ண மாதிரி மற்ற டைம் போகும்போதெல்லாம் அந்த அந்த மாதிரி நான் நான் அதை ஃபீல் பண்ணலங்க. ஏன்னா ரிலாக்ஸாக இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு முதல்ல பிரகாரங்கள் இருக்கிற ஆழ்வார்கள் எல்லாரையும் தரிசனம் பண்ண பிறகு தான் அதுக்கப்புறம் நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணுவாங்க. நாங்கள் அதன் பிரகாரமே நாங்கள் இந்த டைம் போய் ஃபஸ்ட்டு போயிட்டு சுவாமி ஃபுல்லாக எல்லா ரங்கநாச்சியார் தாயாரை ச தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆழ்வார்கள் எல்லா பெ சக்கரத்தாழ்வார், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆண்டாள் தேவி, இவங்க எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு எல்லா ஆழ்வார்களையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்கள் வந்துட்டு ச மூலவரை பார்க்க போனோம். தாயார் சந்நிதியெலாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. நாங்கள் தாயாரை தரிசனம் பண்ணிவிட்டு படிதாண்டா பத்தினிங்க இவங்க பேர் இந்த அந்த மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். அது அதை பார்த்து அந்த வரலாறுகள்லாம் படிக்கும்போது எனக்கு நெகிழ்ச்சியாக இருந்துச்சுங்க. நரசிம்மர் அவ்வளோ அழகாக இருந்தார். நரசிம்மரை போயிட்டு அவர்கிட்ட ஒரு ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு அவரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அப்படியே சக்கரத்தாழ்வார், நம்ம வந்துட்டு நம்ம உடையார் ராமானுஜ சுவாமிகள், நம்ம ஹீரோ, நம்ம ஸ்ரீபெரும்புதூரோட ஹீரோனே சொல்லாங்க, அவரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். தன்வந்திரி பகவான்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தாருங்க. நல்ல தரிசனங்க, கூட்டம் இல்லை, ரிலாக்ஸாக போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். போன வருஷம் போனப்போ வைகுண்ட ஏகாதசிக்கு போயிருந்தோங்க. அங்கே வந்து சொர்க்கவாசல் வழியாக வந்துட்டு வந்தோம். அந்த சொர்க்கவாசல் பரமபத வாசல் வந்து வைகுண்ட ஏகாதசிக்கு மட்டும் தான் திறப்பாங்க. அந்த வாசலை தொட்டு வணங்கிட்டு நாங்கள் அந்த டைம் சுவாமியை பார்க்கலங்க. ஆனால் பரமபத வாசல் வழியாக வந்து வந்துட்டோம். அந்த டைம் நாங்கள் டூர் டீமோடு போயிருந்தோம். அப்போ வந்து அந்த மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தோம். அதுவும் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எல்லாம் சுற்றி எத்தனை ஆழ்வார்கள் பெருமாளுக்காக பாசுரம் பாடி ஆழ்வார்கள் எல்லாரும் அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கங்க. அவங்கள எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு சுவாமியை பார்த்துட்டு வந்துட்டோங்க. சுவாமி தரிசனம் பண்ண பிறகு அங்கே சுவாமிக்கு வந்துட்டு அங்கே சுவாமிக்கு அலங்காரத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் வந்துட்டு அழகாக வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் நாங்கள் பார்த்து பிரமிச்சு போயிட்டோம். ஆயிரங்கால் மண்டபம் வந்துட்டு விசேஷ டைமில் மட்டும்தாங்க திறந்து விடுவாங்களாம். வெளியிலேருந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரமிப்பாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்ததுங்க பார்க்கவே. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ராமானுஜரை பார்க்க போனோங்க. ராமானுஜர் சுவாமிகளை வந்து பார்க்க ஐயோ எனக்கெல்லாம் கண்ணே கலங்கி போயிடுச்சு. அது ஏன்னே தெரியலங்க. அவரை பார்த்த உடனே உண்மையாகவே மன நெகிழ்ச்சி ஆயிடுச்சு எனக்கு. இங்கே பார்த்த உடனே அந்த அளவுக்கு இருந்ததுங்க ராமானுஜர்லாம். நம்மளால் என்ன யூகிக்க முடியாது. நான் இத்தனை டைம் போய் ஒரு டைமும் நான் நம்பவும் கிடையாது, போகவே இல்லை. ஆனால் இந்த டைம் தான் நான் போயிட்டு உள்ளே தரிசனம் பண்ணிட்டு வந்திருந்தேங்க. அவருடைய உடலை பார்த்தோன்னே என்னை என்னை அறியாமல் என் கண்ணில் கண்ணீர் வந்துருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு. பகவான் வந்து எல்லாருக்கும் படி அளக்குறவர். அங்கே பார்த்தீங்கன்னா அத்தனை குருவிகள் கூட்டம். அந்த சத்தம் கேட்கவே ரொம்ப இனிமையாக இருந்துச்சுங்க. இந்த கோபுர வாசல்லேருந்து அது வட்டமிடுது பாருங்கள். அந்த பறவைகள், பறவைகள்லாம் கிடையாது, குருவி தாங்க. அது ஃபுல்லாகவே சிட்டுக்குருவிங்க. அவ்வளோ அழகாக வட்டமிட்டுட்டே இருக்குது. அதை நான் உட்காந்துட்டு ஒரு அரை மணி நேரம் அதை ரசித்து உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. அந்த சத்தம் நம்ம காதுக்கு ஒரு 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 ரிலாக்ஸேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிதுங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பிள்ளை லோகாச்சாரியார் இவருக்கு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குங்க. அவங்க தான் அவங்களால தான் இன்றைக்கி ரங்கநாதர் கோயிலே இருக்குங்களாம். ஏன்னா முகலாயர்கள் படையெடுப்பின் போது கோயில் அழிக்கிறதுக்கு அவ்வளோ பெரிய ஆபத்து வந்திருக்கு. அப்போ வந்துட்டு இந்த பிள்ளை நாச்சியார் சுவாமிகள் தான் எடுத்துகிட்டு போயிட்டு சுவாமியை வந்து மதுரையில் மலை மலை மேலே பாதுகாப்பாக வச்சுருந்தாங்களாம். அதை வச்சுட்டு அவங்க அவங்க பாதுகாத்து வச்சுருந்தா அவங்க வம்சாவழியினர் வந்து மறுபடியும் ரங்கநாதரை எடுத்துகிட்டு வந்து இங்கே இங்கே வச்சுருக்காங்கங்க. இது கேட்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. அந் அங்கே உள்ள குருக்கள் ஐயர்கள் எல்லாருமே வந்துட்டு நம்ம நம்ம ஒவ்வொரு சாமியோட வரலாறு கேட்கும்போதும் அவங்கள பற்றி அழகாக கே சொல்கிறாங்கங்க. நம்ம காது கொடுத்து கேட்குறதுக்கு உண்மையாகவே ஏதோ பிறவி பிறவி புண்ணியமான்னு நினைக்கிறேங்க நான். அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவங்க நமக்கு அவங்களோட வரலாறுலாம் நம்ம கேட்க கேட்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி நாங்கள் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக சாமி கும்பிட்டு வந்திருந்தோம். நீங்கள்லாம் டைம் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்களுக்கு போங்க. அதுவும் இந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் வருடம் பழமை வாய்ந்த ரங்கநாதர் கோயில் கண்டிப்பாக போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. யான் பெற்ற இன்பம் இவ்வையகமும் பெறுக. நாங்கள் படுற சந்தோஷம் நல்லது எல்லாமே நீங்கள் எல்லாரும் பெறணுங்க. கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இங்கேருந்து திருச்சிக்கு நானூறுரூபா பஸ் டிக்கெட் தான். கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். சென்னை டு திருச்சி ரொம்ப நல்ல ட்ராவலுங்க. நல்லா இருக்கும். தரிசனம் சூப்பர் டைமுங்க.